அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியாணினா இப்படிங்க. பிரியாணி எல்லாத்துக்கும் பிடிக்கும். பிரியாணி வந்து ஆரோக்கியமாக செய்யணுங்க. பிரியாணி இப்போ என்ன செய்கிறாங்க, சும்மா டேஸ்ட்டுக்காக சும்மா அந்த கோழியை போட்டு, அந்த பிராய்லர் கோழியை போட்டு ஆக்கி போடுறாங்க. மிளகாத்தூளை போட்டு, இஞ்சி பூண்டை போட்டு, வெங்காயத்தை போட்டு ஆச்சி பிரியாணி ஆக்கிடுறாங்க. டேஸ்ட்டுக்கும் ருசிக்காகவும் வியாபாரத்துக்கு. அது கிடையாது பிரியாணிங்க. பிரியாணின்னா மட்டனில் செய்யணும், இல்லைன்னா நாட்டுக்கோழியில் செய்யணும். பிரியாணி உடம்பு ஆரோக்கியம். அதுதான் இறைச்சிலையும் ஆட்டு இறைச்சிலையும் மட்ட கோழி நாட்டுக்கோழிலையும் பயங்கர பவர் இருக்குது. அதே மாதிரி இஞ்சி பூண்டு உடம்பு ஆரோக்கியமானது. பட்டை கிராம்பு ஏலக்காய் கசகசா வந்து எப்படியாப்பட்ட பவரான சாமானு தெரியும் உங்களுக்கு. உறக்கத்துலேயும் தூக்கத்துக்கு மயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் பயங்கரமான பாதம். அதே மாதிரி ஜாதிக்காலாம் முன்ன பிரியாணியில் அரைச்சி போடுவாங்க. இப்போ யாரும் போடுறது பிரியாணியில் போடுறதில்ல. ஜாதிக்காலாம் அவ்வளோ பவர். இப்போ மதியானம் பிரியாணி சாப்பிட்டா நைட்டு அதனுடைய உணர்வு நமக்கு தெரியும். ஒரு ஆண்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அந்த பவர் என்னாண்டு. பிரியாணி சாப்பிட்டதுக்கும் வெத்தலை பாக்கு போட்டுட்டு அப்படியே படுத்தோம்னா அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் சென்று அதோட பவர் என்னன்னு நமக்கு தோணும். அது ஆரோக்கியமானது பிரியாணி. சில பேருக்கு வந்து பிரியாணின்னா என்ன சும்மா டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றாங்க. அப்படி கிடையாதுங்க. பிரியாணின்னா ஒரு ஆரோக்கியம் இருக்குது அதில். அது உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ல பதிவிடுங்க. சில பேர் பிரியாணின்னா சும்மா பிரியாணி நினச்சிக்கிட்டாங்க. பிரியாணின்னா அது செய்யற முறையோட செய்யணுங்க. செஞ்சால் சூப்பராக இருக்கும் பிரியாணி, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு பிரியாணி நல்லதா உடம்புக்கு கெடுதலா என்னன்னு கமெண்ட்ல பதிவிடுங்க. Okay, bye.